சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருள் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து 10ஆம் அதிகாரம் அணைந்தோர் தன்மை. சீவன் முத்தர் நிலை. ஓங்கு உணர்வின் உள்ளடங்கி உள்ளத்துள் இன்பு ஒடுங்க தூங்குவார் மற்ற ஏது உண்டு சொல். ஓங்கு உணர்வின் உள்ளடங்கி உள்ளத்துள் இன்பு ஒடுங்க தூங்குவார் மற்ற ஏது உண்டு சொல். தெளிவுரை. சீவன் முத்தர்கள் நிறைந்த ஞானத்தின் உள்ளே அடங்கி தம் அறிவினுள்ளே பேரின்பம் அடங்கும்படி ஆனந்த நித்திரை செய்வர். அவர்களுக்கு வேறு வேண்டுவது யாது? எதுவும் இல்லை. தூங்குவார் என்றதால் உலகியலால் ஏற்படும் எந்தவித இன்பத் துன்பங்களிலும் எந்தவிதமான சலனங்களும் இல்லாது இருத்தலாகும். திருவருளில் மூழ்கி ஞானத்துள் அமிழ்ந்து இருப்பர் என்பது கருத்து. குறள் எண் 92. பதியைப் போல ஐந்தொழிலும் பசுவைப் போல வினைகளும் செய்யார். ஐந்தொழிலும் காரணங்களாம் தொழிலும் போகம் நுகர் வெந்தொழிலும் மேவுவார் மிக. ஐந்தொழிலும் காரணர்களாம் தொழிலும் போகம் நுகர் வெந்தொழிலும் மேவார் மிக. தெளிவுரை. சிவபெருமானால் ஆற்றப்படும் ஐந்தொழில்களையும் திருவருளால் காரியப்படுத்தப்பட்டு நடைபெறும் படைத்தல் முதலிய தனித்தொழில்கள் ஏனும் மாயாபோகத்தை அனுபவிக்கச் செய்யும் வெப்பம் தரும் வினைகளையேனும் சீவன் முத்தர்கள் சிறிதும் மேற்கொள்ள மாட்டார்கள். பதிக்குரிய தொழிலாகிய பஞ்சகிருத்தியத்தை சீவன் முத்தர்கள் செய்ய மாட்டார்கள். பசுக்குரிய ஆகமாம் கண்மங்களை செய்ய மாட்டார்கள். சிவானுபவம் ஒன்றிற்கே உரியவராகி இருப்பதே சீவன் முத்தர்களின் நிலை என்பது கருத்து. குறள் எண் 93. முத்தர்கள் எங்கும் சிவத்தையே காண்பர். எல்லாம் அறியும் அறிவுரினும் இங்கு இவர் ஒன்றல்லாது அறியார் அற. எல்லாம் அறியும் அறிவுரினும் இங்கு இவர் ஒன்றல்லாது அறியார் அற. தெளிவுரை. எல்லாவற்றையும் அறியக்கூடிய ஞானத்தில் கலந்து நின்றாலும் இப்பூ உலகில் உலாவும் சீவன் முத்தர்கள் ஞானம் ஒன்றை மட்டுமே அல்லாமல் வேறு ஒன்றையும் சிந்திக்க மாட்டார்கள்.
உலகியல் விடயங்களில் அவர்களுக்கு பற்றில்லை ஆதலால் அவர்கள் அவதானிப்பதில்லை. ஞானம் ஒன்றையே கண்டு நிற்பதால் எல்லா பொருள்களிலும் சிவம் விளங்குவதையே காண்பார்கள். ஞானசம்பந்தப் பெருமான் இயற்கை பொருள்களை வர்ணித்ததெல்லாம் இத்தகைய இயல்பு உடைமையை பற்றியே ஆகும். எல்லாம் அறியும் அறிவுரினும் இங்கு இவர் ஒன்றல்லாது அறியார் அற. குறள் எண் 94. உலக விடயங்களை அவர்கள் காணாமைக்கு காரணம். புலனடக்கி தம் முதற்கண் புக்குவார் போதார் தலம் நடக்கும் ஆமைதக. புலனடக்கி தம் முதற்கண் புக்குவார் போதார் தலம் நடக்கும் ஆமைதக. தெளிவுரை. ஆமையானது ஆரவாரமுள்ள இடத்தில் செல்லும்போது தன்னுடைய 5 உறுப்புகளையும் உள்ளுக்கு இழுத்து வைத்து கொண்டு அசைவில்லாமல் கிடக்கும். ஆமையைப் போலவே சீவன் முத்தர்களும் உலகில் வாழ்கின்ற காலத்தில் தமது பொறிகளை அடக்கி ஒழுகுவர். மேலும் அவர்கள் தமக்கு முதற்பொருளாகிய சிவத்தில் புகுந்து அச்சிவத்தினையே பொருந்தி இருப்பாரே அன்றி இவ்வுலக விடயங்களில் தலையிட மாட்டார்கள். ஆரவாரம் நீங்கிய பின்பு ஆமை தனது உறுப்புகளை வெளியே நீட்டிவிடும். ஆனால் சீவன் முத்தர்கள் என்றும் புலன்களை ஒடுக்கியே நிற்பர் என்பதை குறிக்கவே போதா என்று இந்த குறளில் சொல்லப்பட்டுள்ளது. புலன் அடக்கி தம்முதற்கண் புக்குவார் போதார் தலம் நடக்கும் ஆமை தக. குறள் எண் 95. சீவன் முத்தர்கள் சர்வ வியாபகர்கள். அவனை அகன்று என்று எங்கும் ஆங்கு அவனாய் எங்கும் இவனை ஒழிந்து உண்டாதல் இல். அவனை அகன்று எங்கு இன்றான் ஆங்கு அவனாய் எங்கும் இவனை ஒழிந்து உண்டாதல் இல். தெளிவுரை. சிவத்தை நீங்கி எவ்வுலகமும் இல்லை. அதாவது சிவமில்லாத இடம் என்று எதுவுமே இல்லை. அதுபோல சிவமாம் தன்மை பெற்ற சீவன் முத்தர்களை நீங்கி எந்த இடமும் உளதாய் நிற்றலில்லை. சீவன் முத்தர்கள் ஆணவமலச் சார்பை அறவே விட்டவர்கள், சிவமாம் தன்மையை எய்தியவர்கள். எனவே அவர்களுக்கு ஆணவமல மறைப்பு இல்லை. ஆன்மாவின் வியாபகத்தை தடுத்து அது நின்ற ஆணவமல மறைப்பு இல்லாமையாலும் சிவமானமையாலும் எங்கும் நிறைந்து நிற்கும் சர்வ வியாபகத்தை முத்தான்மா பெறுகிறது. எனவே சீவன் முத்தர்கள் முழு நிறைவு உடையவர்கள் என்பது கருத்து.
அவனை அகன்று எங்கு இன்றாம் ஆங்கு அவனாய் எங்கும் இவனை ஒழிந்து உண்டாதல் இல். குறள் எண் 96. சீவன் முத்தர்களுக்கு வெறுப்பு விருப்பு இல்லை. உள்ளும் புறமும் ஒரு தன்மை காட்சியருக்கு எள்ளும் திறம் ஏதும் இல். உள்ளும் புறமும் ஒரு தன்மை காட்சியருக்கு எள்ளும் திறம் ஏதுமில். தெளிவுரை: உள்நோக்கும்போது விளங்கும் சிவத்தையும் புறத்தில் காணப்படும் உலகத்தையும் வேறு வேறாக காணாமல் எல்லாம் சிவமாக காணும் ஞானத்தை நிலையாக பெற்ற சீவன் முத்தர்களுக்கு எந்த ஒன்றையும் இகழும் தன்மை இல்லை. இகழுதல் இல்லை, எனவே புகழுதலும் இல்லை என்பது கருதப்படும். இவ்வுலகில் உள்ள அறிவுடை பொருள்களாகிய உயிர்களிடத்தும் அறிவில்லாத ஏனைய பொருள்களிடத்தும் அவர்களுக்கு விருப்பமில்லை, வெறுப்புமில்லை. எல்லா பொருள்களும் அவர்களுக்கு சிவமாகவே தோன்றுகிறது என்பது கருத்து. உள்ளும் புறம்பும் ஒரு தன்மை காட்சியருக்கு எள்ளும் திறம் ஏதும் இல். குறள் எண் 97. சீவன் முத்தர்களது வினைப்பயன் சிவானந்தமாகும். உறுந்தொழிற்கு தக்க பயனுலகம் தத்தம் வருந்தொழிற்கு வாய்மை பயன். உறுந்தொழிற்குத் தக்க பயன் உலகம் தத்தம் வருந்தொழிற்கு வாய்மை பயன். தெளிவுரை: யான் எனது என்னும் செருக்கோடு செய்யப்பட்ட வினைக்குத் தகுந்த பயன் துன்பங்கள் மிகுந்துள்ள உலக வாழ்க்கையே ஆகும். அத்தகைய செருக்கு நீங்கிய தொழிலுக்கு உரிய பலன் மெய்ப்பொருளாகிய முக்தி இன்பமே ஆகும். சீவன் முத்தர்கள் எது செய்தாலும் அகந்தை மமதை இல்லாமல் சிவன் செயலாகவே யாவற்றையும் செய்வர். ஆதலால் அவர்கள் செய்வது எதுவும் ஆகாமியமாகாது. ஆதலினால் அவர்களுடைய செய்கைகள் எல்லாவற்றையும் சிவானந்தமே பலனாகும். உறுந்தொழிற்குத் தக்க பயன் உலகம் தத்தம் வருந்தொழிற்கு வாய்மை பயன். குறள் எண் 98. சீவன் முத்தர்களுக்கு கர்மம் தீரும் முறைமை.
என்ற வினை உடலோடு ஏகும் இடையேறும் வினை தோன்றில் அருளே கூடும். என்ற வினை உடலோடு ஏகும் இடையேறும் வினை தோன்றில் அருளே சுடும். தெளிவுரை: சீவன் முத்தர்களுக்கு உள்ள ஊழ் அவர்களது உடல் நீங்கும் போது தானே நீங்கும். இதனை உடல் ஊழால் கழியும் என்பார் சிவஞான சுவாமிகள். அவர்களுக்கு ஏற்பட்டு போகும் பரமுத்திக்கும் அவர்களது தேகத்தின் முடிவுக்கும் இடையில் ஏதேனும் வினை செய்யப்பட்டால் அவ்வினையை திருவருளை நீக்கும். சீவன் முத்தர்கள் செய்யும் தொழில்கள் அருட்செயலன்றி அவர்கள் செயல்கள் அல்ல. ஆதலால் அவற்றின் பயன் அவர்களைச் சாராது. குறள் எண் 99. சீவன் முத்தர் நிலை. மும்மை தரும் வினைகள் மூளாவாம் மூதறிவார்க்கு அம்மையும் இம்மையே ஆம். மும்மை தரும் வினைகள் மூளாவாம் மூதறிவார்க்கு அம்மையும் இம்மையே ஆம். தெளிவுரை: இம்மை மறுமை அம்மை என்னும் மூவகை பயன்களையும் தரும் வினைகள் ஏதும் சீவன்முத்தர்களை தாக்க மாட்டாது. ஆதலால் ஆணவமலம் நீங்கி பேரறிவை பெற்ற முத்தர்களுக்கு சரீரம் இருக்கையிலேயே பரமுத்தி உண்டாகும். ஆணவமல பந்தம் முற்றாக நீங்கிய பக்தர்கள் கண்ம மாயைகளால் தாக்கப்படாமல் இருப்பதால் அவர்களுடைய நிலை பரமுத்தி நிலையாகும். மும்மை தரும் வினைகள் மூளாவாம் மூதறிவார்க்கு அம்மையும் இம்மையே ஆம். குறள் எண் 100. பெத்தான்மாக்களில் அருளுடையோரே சீவன் முத்தர்கள். கள்ளத் தலைவர் துயர்கருதி தம் கருணை வெள்ளத் தனைவர் மிக. கள்ளத் தலைவர் துயர்கருதி தம் கருணை வெள்ளத்து அலைவர் மிக. தெளிவுரை: ஆணவமலம் பற்று காரணமாக யான் எனது என்னும் பொய்த்தலைமையினை உடைய ஆன்மாக்கள் அவர்களிடம் துன்பத்தை எண்ணி சீவன் முத்தர்கள் தம்மிடமுள்ள கருணை காரணமாக அங்கும் இங்கும் அருள் நோக்குடன் அலைவார்கள். சிவபெருமான் உயிர்களிடத்து இரக்கம் காட்டுவது போல இந்த அருளாளர்களும் நம்மீது எப்போதும் கருணை காட்டுவார்கள். ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்கு அருளாளர்கள் இன்றியமையாதவர்கள். ஆதலின் அவர்கள் திருவடிகளை நாம் எப்போதும் வழுத்துவோமாக. கள்ளத் தலைவர் துயர்கருதி தம் கருணை வெள்ளத் தலைவர் மிக. திருவருட்பயன் இத்துடன் நிறைவு பெற்றது. அடுத்த ஒரு வாய்ப்பில் மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Channel G. அன்பு நேயர்களே, தொடர்ந்து நிகழ்ச்சிகளை கேட்டு ரசியுங்கள். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.